வானத்துல சாகசம்லாம் பண்றாங்களாம், சரி போய் பார்த்துட்டு வரலான்ட்டு போனோங்க. ஆனா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது உயிரோட வீடு திரும்புறதே பெரிய சாகசமா இருக்கும்னு. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட இந்த ஏர் ஷோ வந்து செம்மையா தெறிக்க விட்டாங்கன்னு தான் சொல்லணும். பிளேனும் ஹெலிகாப்டர் மாறி மாறி மேல போறது என்ன, கீழே வர்றது என்ன, டைவ் அடிக்கிறது என்ன, கலர் கலரா புகை விடுறது என்ன, லைட்டு போடுறது என்ன, இந்த மாதிரி சும்மா தாறுமாறா தெறிக்க விட்டாங்க. பார்க்க கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. ஃபைனலாக ஒரு ஹார்ட்டின் போட்டாங்க பாருங்க. நீங்க பைலட் மட்டும் இல்லை, சும்மா ஆர்டிஸ்ட்னு நிரூபிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. சரி ஷோ முடிஞ்சு வெளியே போகலான்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா எல்லா பக்கமும் ஒரே கூட்டமாக இருந்ததுங்க. ஷோ முடிஞ்சு நம்ம வெளியே போகிறோமோ இல்லையோ, நம்ம உயிர் நம்ம கிட்ட இருந்து வெளியே போயிடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு நெரிச்சலாக இருந்துச்சுங்க. இப்போ நீங்க பார்க்கறது சும்மா ட்ரையல் தான். கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தப்ப எடுத்த வீடியோ இது. இதுக்கு முன்னாடி ஒரு கால் வைக்க கூட இடம் இல்லாத மாதிரி அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அதே மாதிரி நிறைய பேர் வந்து ரோட்லேயே மயங்கி விழுந்திருந்தாங்க. மெயினாக தண்ணி எங்கேயும் கிடைக்கல. இருக்கிற ஒன்று ரெண்டு கடையிலுமே வாட்டர் பாட்டில் அவைலபிள் இல்லை. ஒரு சில கடையில் பாட்டில் வச்சிருந்தா வாட்டர் ஃபில் பண்ணி தராங்க. ஒரு லிட்டருக்கு 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. அதுக்கே ஒரு பெரிய கியூல நின்று தான் வாங்கணும். இனிமேல் இந்த மாதிரி ஒரு பப்ளிக் ஈவெண்ட்னா ஒன்றுக்கு 100 தடவை யோசிச்சு தான் போகணும் போல இருக்கு. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.